ராகு மேடு எப்பவுமே வந்து நம்ம வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து சிறப்பாக இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ராகு மேட்டில் உங்களுக்கு வந்து எந்த தடைக்கோடுகளும் இல்லாமல் விதி ரேகை சொல்லக்கூடியது அந்த ராகு மேடு கிராஸ் பண்ணக்கூடிய இடத்துல தடைகள் இல்லாமல் பயணிச்சிட்டோன்னா ராகு தசைகள் ஜாதகத்தில் வந்தாலும் சரி, ராகு மேடு கிட்ட விதிரேகை பயணிக்கக்கூடிய அமைப்பிலும் சரி, பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவீங்க. அப்போது அந்த காலகட்டங்கள் சொல்லக்கூடிய அமைப்புலாம் குறைஞ்சபட்சம் அந்த ராகு மேடு கிட்ட அப்ராக்சிமேட்டாக பார்க்கும்போது ஒரு தேர்ட்டி செவன்லேருந்து தான் ரீச் ஆகுறாங்க. சில பேர்லாம் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வந்து எந்த அளவுக்கு பணம் வந்து சேருன்னே சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு ரிச்சான பீப்புளாக அவங்க வந்து மாறுவாங்க. பிஸ்னஸில் ஒரு டல்லாக இருப்பாங்க, ஆனால் அவங்க பிஸ்னஸில் பெரிய அளவில் சக்ஸஸை நோக்கி பயணிப்பாங்க. அதே நிலைப்படியும் வந்து பூர்வீக சொத்துக்கள் எதனா தடைப்பட்டு இருக்கும், அந்த சொத்துக்கள் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். தேக்கப்பட்ட பணங்கள் வரக்கூடிய அமைப்புலாம் தடைகள் இல்லாமல் அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு வரும். இப்போ ராகு கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா வெளியே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பெரிய அளவில் பிரம்மாண்டமான கிரகம் சொல்லக்கூடிய ராகு. அதே நிலையில் கோபுரத்தில் இருக்கிறவங்களையும் அப்படியே ஒன்றும் இல்லாமல் ஜீரோ ஆக்கக்கூடியவங்களும் ராகு தான். ஆனால் அந்த ராகு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப குழியாக இருக்கக்கூடாது. ரொம்ப குழியாக இருந்ததுன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக கிடையாது.